வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் கேட்டிருக்கிறீங்க. அதாவது இந்த யூடியூப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு உங்ககிட்ட ஏதாவது கொஷின் இருந்துச்சு அப்படின்னா ரைஸ் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் 450 கொஷின்ஸ் இது வரையும் வந்திருக்குது. நான் வந்து ஆல்மோஸ்ட் 150 கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ அதனோட கண்டினியூஷன் தான் இது. நிறைய பேர் கொஷின் கேட்டதுனால நான் வந்து நிறைய கொஷினுக்கு ஆன்சர் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். அக்னி அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. கடந்த 3 வருடமாக எஸ்ஐபியில் மாதம் 1000 5 ஃபண்டுகளில் 500 செலுத்தி வருகிறேன். எனது சந்தேகம், வருடம் முழு முதலீடு 10% அதிகரிக்கும் போது ஏற்கனவே உள்ள ஃபண்டுகளில் அதிகரிக்கலாமா, இல்லை புதிய ஃபண்டில் தொடங்கலாமான்னு கேட்டுக்கிறாரு. ஏற்கனவே இருக்கிற ஃபண்டில் தான் நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து மாதத்துக்கு 1000 ரூபா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அடுத்த வருஷத்துலேருந்து இன்னும் ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா 1100 ரூபாயா பண்ணுறீங்க அப்படின்னா அதே ஃபண்டில் தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறதும் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கரூர்லேருந்து வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. How much minimum money will invest in share market அப்படின்னு கேட்டுக்கிறாரு. மினிமம் லிமிட் கிடையாது. அதாவது நீங்கள் வந்து 100 ரூபா இருந்தாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஷேரை வந்து வாங்கி வைக்கலாம். மேக்சிமம்ங்கிறதுக்கு வந்து லிமிட் கிடையாது. ஓகேங்களா? எதுக்குமே வந்து லிமிட் கிடையாது. மேக்சிமம் நீங்கள் வந்து எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். மினிமம் நீங்கள் வந்துட்டு கையில் ஒரு 100 ரூபா இருந்தால் கூட ஒரு 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிற Share, ஒரு ஷேரோ 2 ஷேரோ நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? ஓகே, தேனியிலிருந்து சரத்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. நான் இப்போ Market வந்து ஒரு வருஷம் ஆகுது. Share மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்ஷன் பண்ணுறேன். Share மியூச்சுவல் ஃபண்டு ஓகேவாக இருக்குது. ஆப்ஷன் பண்ணுறேன், போட்ட காசு இப்போ இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் திருப்பி திருப்பி ஆப்ஷன் பக்கமே போக மனசு தோணுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, உங்களை நீங்கள் தாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நிறைய வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன், உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து யாரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஸோ உங்களை கண்ட்ரோல் பண்ணுற பவர் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. அப்படியும் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, கேஷ் செக்மெண்ட் மட்டும் வச்சுக்கிட்டு F&O segment வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. உங்கள் ப்ரோக்கர்கிட்ட சொல்லிடுங்க, எனக்கு F&O segment வேணாம், அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா F&O segment வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து F&Oல எந்த ஒரு ஆர்டருமே வந்து பஞ்ச் பண்ண முடியாது. கேஷில் மட்டும் நீங்கள் வந்து டெலிவரிக்கு வந்து பை பண்ணிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி பழகிக்கங்க. செல்ஃப் கண்ட்ரோல் வந்து கண்டிப்பாக இருக்கணும் ஒவ்வொரு மனுஷனுக்கும். செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? பிரகாஷ்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடி தான் இருக்குது. Beginner index option or stock option, which one is best அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஆப்ஷனே வந்து ஒரு பாய்சன் தான். இவர் வந்து கேட்டுக்கிறது வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷனா ஸ்டாக் ஆப்ஷனான்னு கேட்டுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இண்டெக்ஸ் ஆப்ஷன் அப்படின்னா இமீடியட் பாய்சன், ஸ்டாக் ஆப்ஷன் அப்படின்னா ஸ்லோ பாய்சன், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஆப்ஷனை பொறுத்தவரையும் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது செட் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து சம் ஸ்ட்ராட்டஜி இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஆப்ஷன் பண்ணுங்கள். ஆப்ஷனில் ஜெயிக்காதவங்களே இல்லை அப்படின்னு நான் வந்து சொல்ல கிடையாது. ஆப்ஷனில் ஜெயிச்சவங்க இருக்கிறாங்க. பட் அவங்க எல்லாமே வந்து நிறைய கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சம் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பொசிஷன் வந்து லாஸுக்கு போகுது அப்படின்னா அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஆப்ஷன் வந்து பெட்டராக இருக்கும். என்கிட்ட ஒரு 50,000 ரூபா இருக்குது, ஒரு கால் ஆப்ஷன் வாங்குறேன், ஒரு புட் ஆப்ஷன் வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த 50,000 வந்து அப்படியே கரையிறதே தெரியாமல் கரைஞ்சிட்டு போயிடும். அதனால் வந்து நீங்கள் பிகினர் அப்படின்னா ஆப்ஷன் பக்கமே வந்து தலையை வச்சு படுக்காதீங்க. ஆப்ஷனா ஐயோ அது எனக்கு ஒத்து வராது அப்படின்ட்டு ஓடியே போயிடுங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து இருக்குது. ஆனால் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தால் லைவ்ல வரேன்னு சொன்னீங்க, ஏன்னா வரமாட்டேங்கிறீங்க, லைவ்ல வாங்க அப்படிங்கிறாரு. லைவ்ல வரணும்னு எனக்கு ஆசை தாங்க, எங்கே அதுக்கு வந்து டைம் செட் ஆக மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் நான் வந்து லைவ்ல வரேங்க. அது வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் லைவ்ல வருவேன். ஃபஸ்ட்டு வந்து மைக்கு மாற்றணும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து மைக்கு வந்து மாற்றணும். இது வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது வாங்கின மைக்கு, ஒரு மைக் ஒன்று வாங்கணும். அது வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். நியர்லி வந்து 30,000 வந்து 40,000 இருக்குது ஒரு நல்ல மைக்கு. ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரம் நான் வந்து லைவில் வரேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா லைவில் வர்றதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படியும் ஒரு வீட்டில் 4-5 ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்பீங்க. நீங்கள் எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே வீட்டில் இருந்து 4 சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு கிடைக்குமில்ல. அப்படிங்கும்போது ஈஸியாக வந்து 2 லட்சம் வந்துருமில்ல. ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு சொன்னேன்.
பிரதாப் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hello sir, I am Salem, my name is Pratap. FIIs DIIs short long explain பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது இதை பற்றி நான் வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணணும், NSE வெப்சைட்டில் போயிட்டு அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி எவ்வளோ லாங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஷார்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு கால்குலேஷன் நான் ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ கூட நான் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு கூட ஜாயின் பண்ணிக்காங்க. சாரி, அதில் போய் பாருங்கள். ஓகே, சத்யா மதுரையிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் கன்சிடர் பண்ணலாமா இல்லை வேண்டாமான்னு கேட்டுக்கிறாரு. கன்சிடர் பண்ணலாம். நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கரெக்ஷனில் 450 rupees 430 around வந்துச்சு. நான் வந்து 450 480 வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறேன். ஸ்டில் ஹோல்டிங்கில் தான் இருக்குது. 550 அரௌண்ட் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம் ஃபார் the long டேர்முக்கு. ஓகேங்களா? நாலேஜ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அதாவது வேல் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. Best simple strategy for BTST சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பிடிஎஸ்டி பொறுத்தவரையும் நீங்கள் சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி பண்ணணும் அப்படின்னா open interest, nearby open interest எங்கேயுமே வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ஆப்ஷன் ப்ரீமியம் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து பிடிஎஸ்டி எடுக்க வேணாம். இன்ட்ராடேலேயே உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். பிடிஎஸ்டி எடுத்துகிட்டு போயிட்டு குளோபல் Market என்னாச்சு, ஏதோ முக்கியமாக நியூஸ் வந்துருக்குதான்ட்டு நீங்கள் விடிய விடிய தூங்க மாட்டீங்க, ஃபோனையே வச்சு நோண்டிகிட்டு இருப்பீங்க. அதனால வந்து பிடிஎஸ்டிலாம் பொசிஷன்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. அடுத்த நாளே லைவ் Market லேயே நமக்கு வந்து நல்ல சான்ஸ்லாம் கொடுக்குது, அதை விட சீப்பான ப்ரைஸ்லாம் கிடைக்குது. அதனால் லைவ் Market லேயே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். லாங் ஸ்ட்ராடல் ஓகேங்களா? இந்த லாங் ஸ்ட்ராடல் வந்து மினிமம் கேபிட்டலில் வந்து பண்ணலாம். பட் நான் சொன்ன கண்டிஷன் இருக்கணும். OpenInterest எங்கேயும் இருக்கக்கூடாது. ஆப்ஷன் ப்ரீமியம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும். இது வந்து ஆஃப்டர் 1 o'clock மேலே வந்து ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time இதில் வந்து வின் பண்ணலாம். ஓகேங்களா?
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க, இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.
ஓகே, NSE IPO எப்போ வரும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு கணேஷ் பாபு அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து. கூடிய சீக்கிரம் வந்துடும். இப்போ வந்து அவங்ககிட்ட வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் கேட்டுக்கிறாங்க, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்டுக்கிறாங்க. அது கொடுத்துட்டாங்க அப்படின்னா மோஸ்ட்லி கப்புள் ஆஃப் மந்த்தில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா?
ஓகே, கதிர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. என் கேர்ள் பேபிக்கு 3 இயர்ஸ் ஆகுது. மந்த்லி 8,000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். லாஸ்ட் 12 மந்த்தாக 5 கேட்டகரியில் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுறேன். Large cap, multi cap, mid cap அப்படின்ட்டு. My goal 10 years. நான் எப்போ ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. உங்களுடைய கோல் 10 வருஷம் தானே அப்படிங்கும்போது 10 வருஷம் தான் உங்களுடைய டார்கெட் பீரியடு. ஓகேங்களா? அந்த 10 வருஷம் தான் உங்களோட டார்கெட் பீரியடு. அப்போ வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து அது வந்து டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும் அப்படிங்கும்போது ஓ இந்த ப்ராஃபிட் போதும் அப்படின்னு நீங்கள் வந்து புக் பண்ண வேணாம். உங்களோட டார்கெட் வந்து 10 இயர்ஸ் அப்படின்னா 10 இயர்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நடுவில் என்னமோ என்ன ஆனாலும் நீங்கள் வந்து அதை வந்து பேனிக்கே ஆகக்கூடாது. ஓகே, இந்த அளவுக்கு ப்ராஃபிட் வந்துருச்சுன்னு சந்தோஷம் படாதீங்க. ஓகேங்களா? குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. நம்ம அக்கௌண்டில் ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு அன்பளிப்பு அளிப்பது சாத்தியமா? அனுப்பலாம் என்றால் விதிமுறைகள் பற்றி கூறவும், அதற்கான கட்டணங்கள் கூறவும் அப்படின்னு போட்டுக்கிறாரு. குமரன், நாகை மாவட்டம், கீழ்வேளூர். அதாவது நீங்கள் வந்து ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு வந்து ஷேர்ஸ் வந்து நீங்கள் அனுப்பலாம், தேர்ட் பார்ட்டிக்கும் அனுப்பலாம். எக்ஸாம்பிள் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ஷேர்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தார் யாருக்காவது நீங்கள் வந்து Share வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து சம் ஸ்லிப் இருக்கும். அவங்க வந்து ஸ்லிப் வந்து கொடுத்துருப்பாங்க உங்கள் ப்ரோக்கர் ஆஃபீஸ்லேருந்து. அந்த ஸ்லிப்பு வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சைன் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணுமோ அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து செல் பண்ணலாம். பட் அதில் வந்து ரீசன் அப்படின்னு ஒரு லைன் இருக்கும். எந்த ரீசனுக்காக கொடுக்குறீங்க, கிஃப்டாக கொடுக்குறீங்களா இல்லை எதாவது பணம் வாங்கிட்டு கொடுக்குறீங்களா, அதை வந்து மென்ஷன் பண்ணணும். நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டிக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து அனுப்புகிறீங்க அப்படின்னா அது வந்து not an issue. உங்களுடைய இன்கம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். பட் உங்கள் குடும்பத்தை தாண்டி நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்ன ரீசன் கொடுக்குறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? பட் இதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து விஷ்ணு அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. வணக்கம் சார், இயற்கை பேரிடர் தலைவர் மறைவு போன்ற எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்தால் பங்குச்சந்தை விடுமுறை அளிக்கப்படுமா? அப்படி விடுமுறை அளித்தால் அன்று ஹோல்டில் உள்ள இன்ட்ராடே பொசிஷன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இது மாதிரி நடந்திருக்குது. எப்போனா இதில் மும்பையில் வந்து அட்டாக் நடந்துச்சுல்ல, அப்போ வந்து StockMarket வந்து லீவ் விட்டுருந்தாங்க. மார்னிங்கே வந்து ஆல்மோஸ்ட் 7 o'clock attack நடந்துச்சு. 8 o'clock 8:30க்கெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ShareMarket வந்து ஹாலிடே அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி மந்த்லி எக்ஸ்பைரி மட்டும் தான் இருந்துச்சு, வீக்லி எக்ஸ்பைரிலாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான டைமில் வந்து அந்த எக்ஸ்பைரி இருந்தாலோ இல்லை பொசிஷன் இருந்தாலோ அது அப்படியே வந்து நெக்ஸ்ட் டேக்கு வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகிடும். அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்களா?
ஓகே, அதுக்கடுத்து வந்து சீனு வாசவன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. இந்தியா பாகிஸ்தான் வார் வந்தால் கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமான்னு கேட்டுக்கிறாரு. ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆகிட்டு தாங்க இருக்குது. அவர் கேட்டுக்கிற கொஷின் 1 மந்த் பேக் கேட்டுருக்கிறாரு. ஆல்ரெடி ஹையில் தான் போயிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.